Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யாவை பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க மகா வந்து. உடனே சூர்யா, மகா என்ன எதுக்காக இப்படிப்பட்ட நிலையில பார்க்க வந்திருக்க, நீ முதல்ல வீட்டுக்கு போன்னு சொல்றாங்க. என்ன சூர்யா உங்களை இப்படி அடிச்சு வச்சிருக்காங்கன்றாங்க. விடு மகா, நம்ம குடும்பத்துக்காக விஜய் பிரபாவோட வாழ்க்கைக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா வீடுன்னு சொல்றாங்க. சூர்யா உங்களை எப்படியாவது நான் வெளியே கொண்டு வந்துடுவேன், நீங்க கவலைப்படாம இருங்க நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அம்மா எப்படி இருக்காங்க, மூச்சு பேச்சு இல்லாம உங்க பேரை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்க. எப்படியாவது அம்மாவை மட்டும் காப்பாத்திடுன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து மகாவோட கையை பிடிச்சி ஃபீல் பண்றாங்க. உங்களை கண்டிப்பா நான் வெளியே கொண்டு வந்துடுவேன், நீங்க கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு மகா வந்து சூர்யாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நேரா இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு எதுக்காக இப்படி அடிச்சிருக்கீங்க, அவர் என்ன தப்பு பண்ணாரு, விசாரிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் கூட அடிப்பீங்களா நல்லா சொல்லி கேட்குறாங்க. என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நீ வந்து எனக்கு வந்து இப்படியெல்லாம் எப்படி நடத்தணும், அவங்கள எப்படி விசாரிக்கணும், என்ன ஏதுன்றதை கற்றுக் கொடுக்குறியா, எனக்கு யார்கிட்ட எப்படி விசாரிக்கணும்னு தெரியும், முதல்ல இங்கிருந்து வெளியே போன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. உடனே சூர்யா, மகா நீ இங்கிருந்து போன்னு சொல்றேன்லன்னு சொல்லிட்டு சூர்யா சொன்னதும் மகா அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப மகா எப்படி சூர்யாவை காப்பாற்ற போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.